ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமா இருக்கிறார் அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் இது என் வாழ்க்கையில கஷ்டம் கண்ணீர் எனக்கு தான் வாழ்க்கையில சாகு மட்டுமே என் நிலைமைப்படி இருக்கமா எண்ணிக்கொண்டுக்காக இந்த அழகான ஒரு வாக்கு தத்துவத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் பழைய ஏற்பாடு காலத்திலே அண்ணாடி என்ற ஒரு பெண் திருமணமாயி அநேக நாட்கள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க சமுதாயம் அந்த அண்ணாள் என்ற மகளை சமுதாயம் எல்லாம் ஒதுக்கப்பட்டுச்சு நீ பெண்களுக்கு லாக்கில்லாதவள் நீ மலடி என்று சொல்லி ஒரு பட்டத்தை ஒதுக்க வைத்தார்கள் இந்த அண்ணாள் கத்தருக்கு பிரியமான இருந்து தன் தேவாலயத்துக்கு போய் அந்த என்னை எல்லாரும் மலடி என்று சொல்கிறார்கள் பெண்களுக்கு லாக்கில்லாத என்று சொல்லி கலங்கி போய் தேவாலயத்துக்கு போய் ஒரு பொறுத்துமை பண்ணி கொண்டுகிறார் ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை கடைசி மட்டுமே அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன் என்று கத்தர் ஒரு ஆண் குழந்தையை அண்ணாளுக்கு கத்த கொடுத்தார் தன் தாய்ப்பால் மறக்கிற வைக்கும் ஒரு தேவாலயத்தில் போய் அந்த குழந்தையை சாமுவேல் என்ற என்று அந்த குழந்தையை அந்த ஆலயத்திலே விட்டு விட்டார்கள் அப்போ ஏலி என்ற ஒரு ஆசிரியை மூலமாக அந்த குழந்தையை விளக்கும்படியாக அந்த குழந்தை தேவாலயத்திலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த குழந்தைக்கு என்ன செய்வது என்று தெரியாதபடி அந்த சாமுவேல் நிலை தாயில்லை தகப்புடைய அன்பு இல்லை தனிச்சு விட்டாங்க ஆனால் அந்த பெண்ணும் ஆண்டவிட்ட கேட்டாங்க ஒரு ஆண் குழந்தை எனக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று அது சொன்ன மாதிரியே அவங்க செய்து விட்டார்கள் ஆனாலும் அந்த குழந்தைக்கு பணிபிடி செய்ய யாரும் இல்லை உணவு கொடுக்கதை விசாரிக்க யாருமே இல்லை ஆனாலும் அந்த ஆலயத்திலே தனிமையிலே நம்பி அந்த மகள் வெட்ட போது கத்தரே அந்த குழந்தைக்கு பாத்திரராக இருந்தார் எல்லாவற்றிலுமே தேவன் அவன் சிறு வயதாக இருக்கும் போது சாமே சாமுவேளை அழைத்தார் தீக்கு தரிசியாக அந்த சாமுவேலை மாற்றினார் அந்த சபையில மிகப்பெரிய ஒரு ஆசாரியனாகவும் அபிஷேகம் பண்ணார் ஒன்னு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வருஷங்களை வாசிப்போம் சாமுவேல் உயிரோடு இருந்த நாள் எல்லாம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான் தேவாலயத்திலே அந்த மகன் வளர்ந்து பெரியவனாக வரைக்கும் கத்தருடைய துணை அவனுக்கு இருந்தது ஒரு பெண் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த பெண்ணுடைய கண்ணீரை கத்தர் மாற்றினார் சாமி வேலை தனிமையில் இருக்கும் தேவன் சாமி வேலை கூட இருந்து அவர் சட்டைக்குள்ளே மூடி மறைத்து அவன் தன் இஸ்ரேவேல் தேசத்தினுடைய ரகசியத்தை மட்டுமல்ல ஒரு ஆசாரியனாக இருந்து அந்த ராஜாக்களை சவுளும் அபிஷேகம் கத்தர் சாமுவேழு கத்த கொடுத்தார் தாவியதை ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படியாக கத்தர் சாமுவேலை தெரிந்து கொண்டார் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வருஷங்களை வாசிப்போம் அப்பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான் அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார் சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான் உங்களை வீண் சொல்றாங்களா ஒரு தாய் தகப்பிருந்து அனாதையான் இருக்கிறாயா இல்ல தாய் தகப்பன் இல்லாமல் வாழ்க்கையில் அனாதா இருக்கிறாயா சாமுவேலை ஆசீர்வித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார் வேதம் சொல்லு நான் உன்னை திக்கற்ற விடேன் அருமையான கத்திர தேவை அந்த சாமி விலை ரகசியத்தை அறியும்படியாக மட்டுமல்ல இசை விலை ஜனங்களை எல்லாம் விக்கிர ஆராதனை செய்த அத்தனையும் தடுத்து தேவனை ஆராதிக்கும்படியாக சாமி ஆராதிக்க செய்தான் பெலிஸ்தர்கள் சிறுக்கு விரோதமாக வரும்போதும் அந்த யுத்தத்தை ஜெயிக்கும்படியாக கத்தர் சாமிகளுக்கு ஒவ்வொருவருடைய கத்துறதே கத்திரதேவச்சனமே உங்களை தனிச்சிருந்தாலும் கத்தடுக்கிறா கத்தர் ஒருபோதும் உன்னை விட்டு விலகுவதில் சொன்ன கத்தர் அப்பேற்பட்ட ஒரு அண்ணாளுடைய வாழ்க்கையிலே தேவன் சாமிகள் தேக்க தரிசி கூட கத்திருந்த தேவன் உங்களோட கிருபியா இருப்பார் கத்தரை நம்பி செய்ய கத்தர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார் கண்கள் மூடி நம்ம அன்பி பிதாவே உங்கள் வாழ்விலே ஒன்றுமில்லாத நிலைமையானாலும் கத்தர் உங்களை பெருக செய்வார் அண்ணாளுடைய கண்ணீரை வேதனையை மாற்றின கத்தர் யாரெல்லாம் தனிமையில வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ என் வாழ்க்கையை மாறாதா என்று எண்ணிப்பாண்டுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் பெருக செய்ய ஆசைவதி ஏசுவி நாமத்தை நல்ல பிதாவே ஆமீன் நிச்சயமாகவே சாமி வேளை ஒயிட்ன கத்தலை உங்களோட கூட இது உங்களையும் போய்த்தவா